اقرأ باسم ربك الذي خلق.
அல்குர்ஆன் தமிழாக்கம். அத்தியாயம் ஒன்று. அல்'ஃபாத்திஹா தொடக்கம். மொத்த வசனங்களின் எண்ணிக்கை ஏழு. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால். அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அவன் அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன், தீர்ப்பு நாளின் அரசன். உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்பட்டவர்கள் அல்ல, வழி தவறியவர்களும் அல்ல.